சிந்திக்க ஒரு கதை. இலக்கோடு இன்பமாக வாழ்வதற்கான வழி என்ன என்பதை பற்றி ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இப்ப செயல்வழி கற்றல் மூலமாக இந்த பாடத்தை நடத்துவதாக கூறி ஒரு சீடனை அழைத்து அந்த சீடனுடைய கையில ஒரு தேநீர் கரண்டியை கொடுத்து அதுல கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அவனுடைய கையில கொடுக்கிறார். இந்த கரண்டியில் இருக்கக்கூடிய எண்ணெய் ஒரு துளி கூட சிந்தாமல் இந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய 3 மாடிகளையும் நீ சுற்றி வந்து இதை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கைகளில் அந்த எண்ணெய் கரண்டியை ஒப்படைக்கின்றார். சீடனும் அந்த கரண்டியை பத்திரமாக எடுத்துக்கொண்டு 3 மாடிகளையும் சுற்றிவிட்டு ஒரு துளி எண்ணெய் கூட சிந்தாமல் கொண்டு வந்து குருவினுடைய கைகளில் ஒப்படைக்கின்றான். குரு சொல்றாரு சீடனை பார்த்து, மிகவும் நன்று, ஒரு துளி எண்ணெய் கூட சிந்தாமல் நீ இதை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றாய். ஆனால் ஒன்று, நீ சென்ற வழியில் கீழ்த்தளத்திலே ஒரு மிகப்பெரிய மீன் தொட்டியானது இருந்திருக்கும். அதில் அழகான கண்களை கவரக்கூடிய மீன்கள் அலைந்து கொண்டிருந்திருக்குமே, அதை பார்த்தாயான்னு சொல்லிட்டு கேட்கின்றார். அவன் இல்லை குருவே என்று பதிலளிக்கின்றான். உடனே குரு சொல்றாரு, சரி விடு, நீ சென்ற வழியிலே முதல் மாடியின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தால் ஒரு அழகிய ரோஜா தோட்டமானது இருந்திருக்கும், அதை பார்த்தாயான்னு சொல்லிட்டு கேட்கின்றார். அதற்கும் சீடன் இல்லை என்று பதிலளிக்கின்றான். சரி, அதையும் விடு, நீ சென்ற வழியிலே இரண்டாவது மாடியிலே சுவற்றிலே ஒரு அழகிய பெண்ணினுடைய ஓவியமானது வரைந்து வைத்திருக்கப்பட்டிருக்கும், அந்த பெண்ணினுடைய ஓவியத்தையாவது பார்த்து ரசித்தாயான்னு சொல்லி கேட்கின்றார். அதற்கும் அந்த சீடன் இல்லை என்று பதிலளிக்கின்றான். சரி, அதையும் விடு, மொட்டை மாடியில் இருந்து பார்த்தால் இந்த நகரத்தினுடைய அழகை முழுமையாக ரசிக்கலாம், அதையாவது நீ பார்த்து ரசித்தாயான்னு கேட்கிறாரு. அதற்கும் அந்த சீடனிடமிருந்து இல்லை என்றே பதில் வருகின்றது. உடனே குரு அந்த சீடனை பார்த்து சொல்கின்றார், மகனே, நீ உன்னுடைய இலக்கில் மட்டும் கவனமாக இருந்திருக்கின்றாய், அதனால்தான் இந்த கரண்டியிலே இருந்து ஒரு துளி எண்ணெய் கூட சிந்தாமல் நீ சரியாக கொண்டு வந்து சேர்த்து விட்டாய். ஆனால் இந்த பயணத்திலே நீ எவ்வளவு இன்பங்களை இழந்திருக்கின்றாய் என்பதை அறிந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இப்படித்தான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள்ல இலக்குகளை மட்டுமே கவனத்தில் வைக்கின்ற பொழுது அந்த இலக்குகளுக்கு நடுவே வரக்கூடிய சிறு சிறு சந்தோஷங்களை அனுபவிக்க மறந்து விடுகின்றோம். இப்ப இலக்குகள் மட்டும் முக்கியமல்ல, சந்தோஷங்களையும் அனுபவிக்க நாம் தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிய அறிவுரையை தன்னுடைய சீடர்களுக்கு கூறிவிட்டு குரு சொல்கின்றார், இந்த பயிற்சியானது நாளை தொடரும் அப்படின்றாரு. இந்த கதையும் நாளை தொடரும்.